ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. சாமுண்டேஸ்வரிக்கு கல்யாண நாள்லாம் ரொம்பவே சிறப்பா போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல சந்திரகலா வந்து கார்த்தியை எப்படியாவது சாமுண்டேஸ்வரி கிட்ட மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மும்முரமா நிறைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம சந்திரகலா தான் அசிங்கப்பட்டு நிக்கிறது. இந்த இடத்துல கார்த்திகிட்ட பேசுறாங்க, என்ன டிரைவர் இந்த இடத்துல நிக்கலாமா இல்ல அந்த கலச பூஜையில கலந்துக்கலாமான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ எங்கேயுமே நகரக்கூடாது. என் அக்கா கிட்ட சொன்ன மாதிரி கண்டிப்பா நீ யார் என்னங்கிறத நான் நிரூபிச்சே ஆவேன். உன்னால இனிமேட்டு எதுவுமே செய்ய முடியாதுப்பா. ஒரே நேரத்துல எப்படி ஒருத்தரால ரெண்டு இடத்துல இருக்க முடியும்? அது உன்னால முடியாதுல்ல. பாப்போம் நீ எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம கார்த்தியும் நம்ம என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கீழே பார்த்தா அந்த கான்ஸ்டபிள் கிட்ட சிவனாடிய ராஜபாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கான்ஸ்டபிள் சொல்றாரு, சாமுண்டேஸ்வரி அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குப்பா. நான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன், எல்லாம் உங்களாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு சிவனாண்டிய ராஜபாண்டியும் சொல்றாங்க, காசு வாங்கும் போது மட்டும் உனக்கு இனிச்சிச்சு, இப்போ உனக்கு மனசாட்சி குத்துதா? ஒழுங்கு மரியாதை சொல்லிட்டேன், சாமுண்டேஸ்வரி கண்ணுல படாம இங்க இருந்து ஓடிரு அப்படிங்கிற மாதிரி அந்த கான்ஸ்டபிளை மிரட்டிட்டு இருக்காங்க. இதை கார்த்திக் வந்து மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம கார்த்திக்கு ஒரு டவுட் வருது, இவங்க எதுக்காக இந்த கான்ஸ்டபிளை போட்டு திட்டிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரகலாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பா இவ்வளவு நாள் நம்ம வந்து எவ்வளவோ போராடணும், இவனை பத்தியும் உண்மையெல்லாம் நம்ம தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப அவனே மாட்டிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்து இந்த வாட்டி மாட்டிடுவாங்க தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திக் கிட்ட சொல்றாங்க, ராஜா உன் மேல வந்து என் தங்கச்சி ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டு இருக்கா. இருந்தாலும் என் தங்கச்சி வந்து எப்பயுமே பொய் சொல்ல மாட்டா. ஆனா இப்ப அவ சொல்றது எல்லாமே உண்மைங்கிற மாதிரி தான் அவ பேசிக்கிட்டு இருக்கா. என்னால எதை நம்புறதுன்னு எனக்கு தெரியல. நீ இந்த கல்யாண நாள்ல இருந்து எங்கேயுமே போக கூடாது. நீ அப்படி எங்கேயாவது போயிட்டனா கண்டிப்பா அது உன் மேல பெரிய பழியா வந்துரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்திகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் மனசுல நினைக்கிறாங்க, என்ன அத்தை இப்படி எல்லாம் பேசுறாங்க, ஒருவேளை அவங்களுக்கும் டவுட் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அந்த கலச பூஜையிலையும் கார்த்தி தான் இருக்கணும், இந்த ஆனிவர்சரிலையும் கார்த்தி தான் இருக்கணும்னா ரெண்டு கார்த்தியை தான் உருவாக்க முடியும். பட் டேரக்டர் வந்து அது மாதிரியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாரு. நம்ம கார்த்திக் வந்து மாட்ட வைக்கணும் தான் ஒரே நாள்ல ரெண்டு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க போல. சரி எப்படிதான் இருந்தாலும் கார்த்தியை பத்தின உண்மை தெரிஞ்சாலும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற இன்ட்ரெஸ்டிங்கோட தான் இந்த கதையெல்லாம் போகும். நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.